அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்காட்டுத்தான் தில்லையில நடராஜ பெருமானுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே கோவிந்தராஜ பெருமாளுடைய சன்னதியும் இருக்கு. இதத்தான் கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி, கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்குள்ள குழந்தைங்களுக்கு குடும்பத்துடைய முக்கியத்துவத்தையும் சொந்தங்களோட முக்கியத்துவத்தையும் நம்ம நிச்சயமாக சொல்லி கொடுத்தே ஆகணும். அதுக்குத்தான் இறைவன் நமக்கு சோமாஸ்கந்தரா காட்சி கொடுக்கிறார். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல ஒரு சண்டை வரும். யார் பேரை வைக்கிறது, குழந்தைக்கு யாருடைய பேரை வைக்கிறது அப்படின்னு தான் நிறைய வீடுகள்ல ஒரு சண்டை வரும். மனைவி சொல்லுவா, இந்த பாருங்க என்னுடைய அப்பா அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவா. கணவர் சொல்லுவாரு, இந்த பரடி உங்க நொப்பச்சி பேர் உங்க நோத்தா பேர்லாம் வைக்க முடியாது, எங்க அப்பா அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு வழி சொல்றேன். இனிமேல் கல்யாணம் செஞ்சுக்க போறவங்க வீட்டுக்கு நாலு புள்ள பெத்துக்கோங்க. உங்க ஆயா பேரு, உங்க அப்பத்தா பேரு, உங்க ஆயாவோட்ட ஐயா பேரு, உங்க அப்பத்தாவோட்ட ஐயா பேரு, இப்படி எல்லார் பேரையும் வச்சிடலாம். வீட்லயும் சண்டையே வராது, நம்ம சமூகமும் வளரும். இன்னைக்கு எல்லாரும் எப்படி பேர் வைக்கிறாங்க? ரோஹித், ரித்திக், அனுஷ்கா, த்ரிஷா இப்படிதான் பேர் வைக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துலலாம் நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்களுடைய பேரோ இல்லைன்னா அந்த ஊர் கோவில்ல உள்ள சுவாமி பேரோ அம்பாள் பேரோ தான் வைப்பாங்க. நமக்கெல்லாம் நம்ம ஊர் கோவில்ல உள்ள சுவாமி பேர் அம்பாள் பேர் என்னன்னே தெரியறது இல்ல. சுமூக கணபதி, ஏகாந்த கணபதி, கபில கணபதி, லம்போதர கணபதி, விகட கணபதி, விக்னராஜ கணபதி, தூமகேது கணபதி, பாலச்சந்திர கணபதி, வக்ரதுண்ட கணபதி, ஹேரம்ப கணபதி, கேக்கேலேயே எவ்வளவு நல்லா இருக்கு.